வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு நாளை முதல் மூன்று முக்கிய தகவல் அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகை கடன் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்களில் நகைக்கடன் வாங்கியவர்கள் பலர் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டியை மட்டும் செலுத்தி வந்து அசலை கட்ட முடியாமல் நகையை மீட்க முடியாத நிலை இருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகையை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வர உள்ளது இந்த புதிய சலுகையின்படி வீடு வாகன கடன் போலவே ஏமை எனப்படும் மாத தவணை முறை விரைவில் நகைக்கடனுக்கும் கொண்டுவரப்பட உள்ளது நகைக்கடனில் வட்டி மற்றும் அசல் கணக்கிட்டு ஏமையில் அதாவது மாத தவணைகளில் திருப்பி செலுத்தும் வசதியை ஏற்படுத்த வங்கியில் தங்க நகைக்கடன் நிறுவனங்கள் தயாராகி வருகின்றன இதன் மூலம் ஏராளமானோர் பயன்படுத்த உள்ளனர் தங்க நகைகள் மீதான கடன் வணிகத்தில் உள்ள குறைபாடுகள் நடைபெறும் மோசடிகள் குறித்து ரிசர்வ் வங்கி அண்மையில் கவலை தெரிவித்தது இந்த நிலையில் இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையில் தங்க நகை கடன் தொகை நகை மதிப்பீடு நகை ஏலத்தில் வெளிப்படைத்தன்மை நகைக்கு இணையான கடன் தொகை விகிதம் ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் ஆகியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது இந்த புதிய முறையின் கீழ் நகை கடன் பெற்றவர்கள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதத்தவணைகளில் கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும் தங்கக் கடன்களை டேம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகை கடன் வழங்கும் நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன இதனைத் தொடர்ந்து நகை கடன் வணிகத்தில் புதிய வசதியாக ஏமை திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள் நகை கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன இதன்படி பெறப்படும் நகைக்கடனுக்கு வட்டியை மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை தேர்வு செய்து வீடு வாகன கடன் போல அசலில் குறிப்பிட்ட தொகையும் சேர்த்து மாத தவணையில் கட்டலாம் இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகைக்கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகைகள் ஏலம் விடப்படுவது தவிர்க்க என்பதால் வாடிக்கையாளர்களுக்கும் நன்மை ஏற்படும் இதன் மூலம் நகைக்கடன் வாங்கியவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் நன்றி வணக்கம்